கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 125ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். சங்கீதம் 125:4. கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். ஆமென். இன்றைய தியான வசனம் கர்த்தருடைய நற்பயன் பெறுவதற்கான ஒரு வாக்குறுதியை குறிப்பிடுகிறது. இதில் இரண்டு வகையான மக்களை குறிக்கிறது. நல்லவர்கள், the good people, இருதயத்தில் செம்மையானவர்கள், த அப்ரைட் இன் ஹார்ட். இந்த இரண்டு வகையான மக்களை குறித்தும் அவர்களுக்கு தேவன் வழங்கும் நன்மைகளை குறித்தும் சற்று நேரம் தியானிப்போம். முதலாவது நல்லவர்கள், the good people. நல்லவர்கள் என்றால் பிறருக்கு உதவி செய்பவர்கள், நல்ல குணங்களை கொண்டவர்கள் மற்றும் நேர்மையாக வாழ்பவர்கள் என பல வரையறைகள் உள்ளன. நல்லவர்கள் மற்றவர்களின் கஷ்டத்தில் பங்கு கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய முன் வருபவர்கள். பொறுமை, அன்பு, கருணை, மன்னிப்பு போன்ற நல்ல குணங்களை கொண்டிருப்பவர்கள். எப்பொழுதும் நேர்மையாக நடந்து பொய் சொல்லாமல் மற்றவர்களுடன் நல்ல உறவுகளை பேணுபவர்கள். எப்பொழுதும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பவர்கள். எப்பொழுதும் தர்மத்தின் பக்கம் நின்று நல்ல செயல்களை செய்பவர்கள். இவர்கள் கர்த்தரின் போதனைக்கேற்ப நடந்து கொள்ளும் மக்கள். தேவன் விரும்பும் நியாயத்திற்கேற்ப வாழ்பவர்கள். நல்வாழ்வையும் நீதியையும் தேடுகிறவர்கள். இரண்டாவது, இருதயத்தில் செம்மையானவர்கள், த அப்ரைட் இன் ஹார்ட். இவர்கள் உட்புறத்தில் நேர்மையாக இருக்கிறவர்கள். அவர்கள் கர்த்தரின் முன்பாக பரிசுத்தமாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்கள். கர்த்தரின் வழிகளில் நடக்க விரும்புகிறவர்கள். நல்லவனுக்கு உள்ள அனைத்து நற்குணங்களையும் ஒருங்கே பெற்றவர்கள். இன்றைய தியான வசனம் தேவனின் நன்மைதனை விசுவாசிகளுக்காக உறுதி செய்யும் ஒரு வாக்குறுதியை தருகிறது. இந்த சங்கீதத்தில் கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார் என்று இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரன் உறுதி அளிக்கிறார். நாம் நல்லவர்களாக, இருதயத்தில் செம்மையானவர்களாக, தேவனுக்கு பயந்து அவர் வழியில் நடக்கும் பொழுது அவர் மிகுந்த நன்மைகளை நமக்கு வழங்குவார். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று சங்கீதம் 84:11 உறுதியளிக்கிறது. தேவன் நம்முடைய பாதுகாவலராக இருக்கிறார். அவர் அருளையும் மகிமையையும் நமக்கு கொடுக்கிறார். நேர்மையாக நடப்பவர்களுக்கு தேவையான அனைத்தையும் அவர் வழங்குவார். நாம் தேவனோடு நேர்மையாக நடந்தால் நம்முடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார். இதை விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுவதை ஏசாயா 3:10 வாசிக்கிறோம். தேவனுக்குள் நியாயமாக வாழ்பவர்களுக்கு நன்மை உண்டு. அவர்களின் நல்ல செயல்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு கர்த்தர் பலன் தருவார். இதுவே தேவனின் நீதியும் உண்மையும் ஆகும். மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள் என்று நீதிமொழிகள் 11:20 வாசிக்கிறோம். தேவன் உள்ளார்ந்த நேர்மையை பார்வையிடுகிறார். வெளிப்புற ஆடம்பரத்தை விட உள்ளார்ந்த நேர்மையே அவருக்கு முக்கியமானது. உண்மையான நல்ல மனதை உடையவர்கள் அவர்களைத்தான் அவர் நேசிக்கிறார். யார் மேலே தேவன் அன்பாக இருக்கிறார் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, உள்ளத்தில் தூய்மை, உள்ளத்தில் உண்மை, அந்த உள்ளத்தில் உண்மையோடு எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்தி எல்லாருக்கும் உதவி செய்கிற ஒரு நல்ல மனுஷன் யார் இருக்காங்களோ அவங்களைத்தான் தேவன் நேசிக்கிறார் என்று ரொம்ப தெளிவாக இந்த வேதத்தில் பல இடங்களில் பலவிதமான வார்த்தைகள் மூலம் நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது.
அதனால தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்க, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். எவ்வளோ தெளிவாக சொல்லிட்டார் பாருங்க. உங்கள் இருதயத்தில் சுத்தம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்? தேவனையே தரிசிக்க முடியும். இருதய தூய்மை கொண்டவர்களுக்கு தேவனை தரிசிக்கும் பாக்கியம் தரப்படுகிறது. அவர்களே தேவனுடைய உண்மையான மக்களாக இருக்கிறார்கள். தேவனுடைய நன்மை, தூய்மை, நீதியை விரும்புகிறவர்களாக நாம் வாழ வேண்டும். என்ன ஒத்துக்கிறீங்களா? நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவது இல்லை. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் என்று சங்கீதம் 37 வாசிக்கிறோம். தேவனை சார்ந்திருக்கிறவர்களின் வாழ்க்கையை அவர் வழி நடத்துவார். அவர்கள் சில நேரங்களில் சோதனையில் வீழ்ந்தாலும் தேவன் அவர்களை தாங்கி பிடிப்பார். இது அவருடைய அபரிமிதமான அன்பையும் கருணையையும் காட்டுகிறது. தேவன் நல்லவர்களுக்கும் மற்றும் நேர்மையான இருதயத்தினருக்கும் நன்மை செய்வார். இந்த நன்மை ஆன்மீகமான, உடல் உறுதியான, சமூக ரீதியான, உலகளாவிய மற்றும் நித்திய வாழ்வுக்குரிய நன்மையாக இருக்கும். தேவனின் நன்மை என்பது ஆசீர்வாதம், பாதுகாப்பு, ஜீவன், மகிழ்ச்சி, சமாதானம் போன்றவற்றில் வெளிப்படுகிறது. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நம்மை நல்லவர்களாக, இருதயத்தில் நேர்மையானவர்களாக, கர்த்தரின் வழியில் நடப்பவர்களாக இருக்கும்படி ஊக்குவிக்கிறது. தேவன் எப்பொழுதும் தம்மிடம் நேர்மையாக நடப்பவர்களுக்கு நன்மை செய்வார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் நல்லவர்களுக்கும் நேர்மையானவர்களுக்கும் நன்மை செய்வார். நாம் நியாயமாக வாழ்ந்தால் தேவன் நமக்கு தேவையானதை கொடுப்பார். நல்ல இருதயத்துடன் வாழும் மக்கள் தேவனுடைய அன்பையும் பாதுகாப்பையும் அனுபவிப்பார்கள். சில சோதனைகள் வந்தாலும் அது நமக்கு நன்மைக்கே ஆகும். நாம் தேவனை நம்பி நடக்க வேண்டும். அவர் நம்மை விட்டு விலக மாட்டார். எனவே கர்த்தரிடத்தில் நம்பிக்கையுடன் உறுதியாக நிற்போம். அவருடைய உண்மையான ஆசீர்வாதங்களை அனுபவிப்போம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.